வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். நத்தார் ஆராதனைகளை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் போலீஸ் மற்றும் முப்படையினரால் சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரிசி இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறைக்கு அனுமதி வழங்கியதன் மூலம் கடந்த சில தினங்களில் இலங்கை சுங்கம் இறக்குமதி வரியாக 430 கோடி ரூபாய் ஈட்டிக் கொண்டுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட 67,000 மெட்ரிக் டன் அரிசி மூலமே இந்த வருமானத்தை ஈட்டிக் கொண்டுள்ளதாகவே இலங்கை சுங்கம் தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி கரம்பகம் பகுதியில் உள்ள வீதியில் மண்ணகழ்வு இடம்பெற்றுள்ளமையை கண்டித்து அந்த பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். Tamil தலைமைகள் ஓரணியில் பயணித்திருந்தால் வடக்கு மற்றும் கிழக்கு தமிழர்களுக்கான தீர்வு குறித்து இந்தியா ஒரு பலமான அழுத்தத்தை கொடுத்திருக்கும் என்று டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோவிந்தன் கருணாகரம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இவர் முன்னர் விடுதலை புலிகள் இயங்கிய காலத்தில் ஒற்றுமை இல்லாது வெவ்வேறு இயக்கங்களில் கடமையாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படையினர் இன்று முதல் அமலாகும் வகையில் நீக்கப்பட இருக்கிறார்கள். நாட்டில் சீர்குலைவடைந்திருக்கும் சட்டத்தின் ஆட்சியை வலுப்படுத்துவதை இலக்காக கொண்டு மேல் நீதிமன்ற வழக்கு விசாரணை செயல்முறையை சீரமைத்தல், ஊழல் மோசடிகளை கட்டுப்படுத்தல் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களத்தை மறுசீரமைத்தல் ஆகிய மூன்று பிரதான விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுடனான சந்திப்பில் வலியுறுத்தியிருக்கிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மேலும் 13 வகை மருந்துகள் முறையான தரமின்மை காரணமாக கடந்த 2 வாரங்களுக்குள் பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சமல் சஞ்சீவ தெரிவித்திருக்கிறார். புதிய பாடசாலை தவணை ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற நிலையில் பாடசாலை உபகரணங்களின் விலை அதிகமாக உள்ளதாக பெற்றோர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். சில பாடசாலை உபகரணங்களின் விலை சுமார் 2 மடங்காக உயர்ந்துவிட்டதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் நேற்று சட்டவிரோத மதுபானத்துடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டுள்ள குடும்பஸ்தர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்திருக்கிறார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி குணரட்னம், இவருக்கு வயது 67, 5 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்திருக்கிறார். வவுனியாவில் முதலை தாக்கியதில் சுடுவெந்த பிளவைச் சேர்ந்த பெண்ணொருவர் பலியாகியிருப்பதாக உலுக்குளம் போலீசார் தெரிவிக்கிறார்கள். பலங்கொடை நன்பேரியல் சுற்றுலா தலத்தை பார்வையிட சென்றிருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் பள்ளத்தில் தவறி விழுந்து உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் Australia நாட்டைச் சேர்ந்தவர்.
அனுராதபுரம் தொடர் நிலையத்துக்கு அருகிலுள்ள தண்டவாளத்தில் செல்வி எடுக்க முற்பட்ட தாய் மற்றும் அவரது மகள் தொடருந்துடன் மோதியுண்டு உயிரிழந்து போனார்கள். மீகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாககந்த பகுதியில் கடந்த 14ஆம் தேதி காரில் பயணித்த ஒருவரை சுட்டுக் கொலை செய்த சம்பவம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் மேலும் 3 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற 10 வீதி விபத்துகளில் 13 பேர் உயிரிழந்திருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். தனங்கிளப்பு பகுதியில் 25க்கும் மேற்பட்ட அனுமதியற்ற சட்டவிரோத பனைமரங்கள் தொடர்ச்சியாக தரிக்கப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்கள் வழங்கிய முறைப்பாட்டை அடுத்து பனை அபிவிருத்தி சபையால் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் இலங்கை இந்தியர் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் தலைமையில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தேர்தல் தொடர்பான மின்னணு ஆவணங்களை பொதுமக்களுக்கு வழங்க கட்டுப்பாடு விதிக்கும் வகையில் விதிமுறை திருத்தத்தை மேற்கொண்டு பிரதமர் மோடி அரசு சதி செய்துள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய இருப்பதாக வெளியான ஊடக செய்திகளுக்கு தேசிய மாநாட்டு கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு நாளன்று மாநில வாரியாக கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதத்தில் நடைபெறவுள்ள அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் தமிழகம் டெல்லிக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. குடியரசு நாள் அணிவகுப்பு நிகழ்வில் 15 மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் பங்கேற்கின்றன. தமிழகம் டெல்லிக்கு இந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. கொரோனா பெருந்தொற்றின் முதல் 2 அலைகளில் உயிரிழந்த மருத்துவர்களின் குடும்பத்துக்கு நிகழாண்டு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை குறித்த தரவுகளை வழங்க மத்திய அரசு மறுப்பதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் எக்ஸ் பதிவில் GSTயின் கீழ் பாப்கார்னுக்கான 3 வெவ்வேறு GST வரி விதிப்புகள் சமூக ஊடகங்களில் மீம்ஸ்களின் சுனாமியை கட்டவிழ்த்து விட்டுள்ளதாக தெரியவிருக்கிறது. நடிகர் அல்லு அர்ஜுன் நடித்துள்ள புஷ்பா 2 திரைப்படத்தின் சிறப்பு காட்சி திரையிடலின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்ணொருவர் உயிரிழந்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று ஹைதராபாத் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் அமைந்துள்ள அல்லு அர்ஜுன் வீட்டின் மீது போராட்டக்காரர்கள் சிலர் கற்கள் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். நாகையிலிருந்து இலங்கைக்கு ஜனவரி கடைசி வாரத்தில் சரக்கு போக்குவரத்து தொடங்க வாய்ப்புள்ளதாக மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் தெரிவித்திருக்கிறார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்த பிறகு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பலரும் பிழைப்பு தேடி இந்தியாவுக்கு உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறி வருகிறார்கள். இது தொடர்பாக டெல்லி ஆளுநர் சக்சேனா உத்தரவின்படி டெல்லி காவல்துறை வீடு வீடாக சென்று அதிரடி சோதனை நடத்தியதில் சட்டவிரோதமாக குடியேறிய 175 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள்.
இந்தியாவின் முடிவுகளில் மற்ற நாடுகள் தலையிடுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் தேச நலன் மற்றும் உலக நன்மைக்காக சரியானதைத்தான் செய்வோம் என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். குவைத் நாட்டின் மிக உயரிய விருதான Order of Mubarak Al Kabeer விருதை அந்த நாட்டு அரசு பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கி அவரை கௌரவித்துள்ளது. ஸ்பேடெக்ஸ் திட்டத்துக்காக விண்ணில் செலுத்த உள்ள PSLV C-16 ராக்கெட்டின் 4ஆம் நிலையில் 24 ஆய்வு கருவிகள் இடம்பெற்றுள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. அயோத்தி ஸ்ரீராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் முதலாம் ஆண்டு விழாவையொட்டி அங்கு ஜனவரி 11 முதல் 3 நாட்களுக்கு சிறப்பு பூசைகள் நடைபெறுகிறது. மண்டல பூசையொட்டி சபரிமலை கோவிலில் மூலவர் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க கவச ஊர்வலம் ஆரன்முளாவிலிருந்து சபரிமலை நோக்கி நேற்று புறப்பட்டிருக்கிறது. Chennai யில் ஆமணத்தங்கத்தின் விலை மாற்றமின்றி சவரனுக்கு 56,800 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆமணத்தங்கம் விலை மாற்றமின்றி கிராமுக்கு 7,100 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் சிரியாவின் புதிய தலைவர் அகமது அல் சாரா நாட்டில் உள்ள அனைத்து ஆயுதங்களும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். செங்கடலில் சொந்த நாட்டு போர் விமானத்தை அமெரிக்க போர்க்கப்பல் தவறுதலாக கருதி நேற்று சுட்டு வீழ்த்தியதில் விமானியொருவர் காயமடைந்திருக்கிறார். உலகில் நடைபெறும் போர்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று கத்தோலிக்க திருச்சபை தலைவர் போப் பிரான்சிஸ் ஆண்டகை நேற்று வலியுறுத்தியிருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு அவரின் அரசாங்கம் ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். Germany யின் மெக்பெக் நகரில் உள்ள கிறிஸ்துமஸ் சந்தையில் தாக்குதல் நடத்தியதாக சந்தேகிக்கப்படுபவரை பற்றி முன்பே தகவல் பெற்றிருந்ததாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பனாமா கால்வாயின் கட்டுப்பாட்டை மீண்டும் America வின் வசமாக்க முயற்சி செய்ய உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். America வின் அடுத்த அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் புதிய சிகை அலங்காரத்துடன் தோற்றமளித்துள்ளார். புதிய சிகை அலங்காரத்துடன் அவரை காணும் போது கொரியாவின் கிம் ஜோங் உன்னை போல் உள்ளதாக இணையவாசிகள் பலர் வேடிக்கையாக குறிப்பிட்டுள்ளார்கள். America வில் டிக்டாக் செயலி தொடர்ந்து நீடிக்க அனுமதி அளிக்க விரும்புவதாக அந்த நாட்டின் அதிபராக பொறுப்பேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் பதவியை செல்வந்தர் இலோன் மஸ்கிற்கு விட்டுக் கொடுக்க உள்ளதாக கூறும் பேச்சை டொனால்ட் ட்ரம்ப் மறுத்திருக்கிறார். தென்கொரியாவில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மூன்றாவது ராணுவ உளவு செயற்கைக்கோள் நேற்று அமெரிக்க விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. துருக்கியில் உள்ள மருத்துவமனையின் மீது அவசர மருத்துவ உதவி ஹெலிகாப்டர் ஒன்று மோதியதில் 4 உயிரிழந்து போனார்கள். சீனாவில் தமது மகனுக்கு வீட்டு பாடத்தில் உதவிய தந்தைக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. பின்னர் மருத்துவமனையில் அவர் உயிர் பிழைத்துக் கொண்டார்.
America வின் டெக்சாஸ் மாகாணத்தில் தப்பித்தோடிய வாகனம் வணிக வளாகத்துக்குள் பூந்ததில் ஐவர் படுகாயமடைந்த நிலையில் அந்த வாகன ஓட்டுநரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றுவிட்டார்கள். வியட்நாமின் கொசிமின் சிட்டியில் முதல் ரயில் பாதை திறக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டு தாமதத்துக்கு பிறகு தொடங்கிய ரயில் சேவையை கொண்டாட அங்கு மக்கள் திரண்டிருந்தார்கள். நகர மையத்தில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த தொடருந்தில் பயணம் செய்யலாம். ஆஸ்திரேலிய நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள பயங்கர காட்டுத்தீயானது இன்னும் சில வாரங்களுக்கு நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் இதனால் அவர்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாய்லாந்து நாட்டில் உள்ள தனியார் வனவிலங்கு காட்சி சாலையில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக ஒரு மனித குரங்கு தனிமையில் சிறைப்படுத்தப்பட்டிருந்த சம்பவம் வெளிவந்திருக்கிறது. சீனாவில் ஒரு குழந்தையின் மரணம் இணையவாசிகள் பலரை கண்ணீர் சிந்த வைத்துள்ளது. குழந்தையின் இறுதி நொடிகள் பதிவான காணொளி இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. கதைகளில் கிறிஸ்துமஸ் தாத்தா கொட்டும் பனியில் பயணம் செல்வதுண்டு, வீட்டின் புகைபோக்கி வழி கீழே இறங்குவதுண்டு. நீரில் முக்குளிக்கும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை பற்றி கேள்விப்பட்டதுண்டா? பிரேசிலின் ரியோடி ஜெனிரோ நகரில் உள்ள அக்குரம் கடலடி காட்சியகத்தில் அவரை காணலாம். சிவப்பு வெள்ளை நிறங்கள் அடங்கிய சட்டை, காற்சட்டை, தலையில் தொப்பி, முகத்தில் தாடி. கிறிஸ்துமஸ் தாத்தா கடலில் சுவாசிக்க உதவும் கருவியை அணிந்து கொண்டு தண்ணீரில் அவர் நீந்துகிறார். விளையாட்டுச் செய்திகளில் பாகிஸ்தானில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டியின் போது இந்தியா விளையாடும் ஆட்டங்கள் அனைத்தும் துபாயில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணியின் கேப்டனாக கர்மன் பிரீத் கவுர் ஒருநாள் போட்டிகளில் புதிய சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். 19 வயதுக்குட்பட்ட மகளிருக்கான ஆசிய கோப்பை T20 cricket போட்டியில் வங்கதேசத்தை 41 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா அறிமுக சாம்பியனாகியிருக்கிறது. ஆஸ்திரேலிய வீரர் நாதன் மெக்ஸ்வினி மீண்டும் அந்த அணியில் இடம் பிடிப்பார் என்று இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். லாலிகா கால்பந்து போட்டியில் நேற்றைய ஆட்டங்களில் அட்லெட்டிகோ மாட்ரிட் 2-1 என்ற கோல் கணக்கில் பார்சிலோனாவை வீழ்த்தியுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 307 ரூபாய் 22 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 78 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 294 ரூபாய் 53 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 6 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 328 ரூபாய் 92 சதம், இந்திய பிரமதியில் 95 ரூபாய் 17 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 370 ரூபாய் 25 சதம், இந்திய பிரமதியில் 106 ரூபாய் 94 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 62 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 21 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.